ஒரு உண்மை சம்பவத்தை நம்ம இப்போ பார்க்கலாங்க. ஒரு நபர் ஒரு கன்சல்டிங்காக என்னோட வந்திருந்தார். ஏன்னா என்னோடய அனுபவத்தை சொல்கிறத விட நம்ம கூட வந்த நபர்களோட அனுபவத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு இன்னும் கேட்சிவாக இருக்கும். ஸோ அந்த நபர்கிட்டையும் கேட்டேன், இதை நம்ம பகிரலாமா அப்படின்னு கேட்டேன். தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள் சார், மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொன்னார். ரொம்ப சிம்பிளான மேட்ருங்க. ஏன்னா எல்லாருமே வந்து நமக்கு பணமே வரமாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்ருக்கோம். அவரும் அதே ஸ்டேஜில் தான் என்கிட்ட வந்தாருங்க. ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். அப்போ ஒரு கன்சல்டிங்காக வந்தார். ஒரு மூணு விஷயம் அவர் என்கிட்ட ஷேர் பண்ணாருங்க. முதல் விஷயம், கஷ்டப்பட்டு அவர் சேர்த்தி வச்ச ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணத்தை தன்னோட அக்கா வீடு கட்டுறேன்னு பணம் கேட்டதுனால அந்த பணத்தை தன் அக்காவுக்கு கொடுத்துருக்கிறாரு. அவங்களும் ஒரு ஆறு மாதத்தில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னாச்சுன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, அவங்க அந்த பணத்தை கொடுக்கல, பேச்சுவார்த்தை இல்லை. அவங்க வீட்டில் அக்கா பொண்ணு பெரிய மனுஷியாக இருக்காங்க. அந்த ஒரு விசேஷத்துக்கும் இவங்கக்கிட்ட கூப்பிடல. டோட்டலாக உறவு முறையில் ஒரு விரிசல். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டார். சார் அஞ்சு லட்ச ரூபா பணம் போச்சு சார், எனக்கு இருந்திருந்தால் நான் இடம் வாங்கியிருப்பேன், என் பொருளாதாரமே ரொம்ப போயிடுச்சு சார், பணத்தினால ரொம்ப பிரச்சனை சார், பேச்சுவார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முதல் விஷயத்தை சொன்னாருங்க. இரண்டாவது விஷயம், தன் அலுவலகத்தில் வேலை செய்கிற நபருக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா பணம் கொடுத்துருக்கிறார். ஓகேங்களா? அதை வந்து அவர் நபர் ஏதோ ஒரு ஒரு வாரத்தில் தரேன், பத்து நாளில் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மூணு வருஷம் ஆச்சு, அந்த நபர் பணமே கொடுக்கல. ஸோ பணத்தினால ஒரு பிரச்சனை சார், எனக்கு ஆஃபீஸ் போய் வேலை செய்யவே பிடிக்கல சார், அவனை பார்க்கும் பொழுதே எனக்கு எரிச்சலாக இருக்குது சார், என்ன பண்ணுறதுன்னே தெரியல சார் அப்படின்னு ரெண்டாவது விஷயத்த சொன்னார். மூணாவது விஷயம், சார் ஒரு இடத்துல சீட்டு போட்டோம் சார், சரி இவ்வளோ தான் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் சீட்டு போட்டிருந்தோம் சார். என்னோடய ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கிட்ட தான் சார் போட்டிருந்தேன். கடைசி சீட்டு சார், அந்த சீட்டு முடிஞ்சால் எனக்கு மூணு லட்ச ரூபா பணம் வரணும் சார். அந்த கடைசி சீட்டு முடிஞ்சது, ஆனால் மூணு லட்ச ரூபா வரல சார். அந்த ஆள் எங்கே இருக்காருன்னே தெரியல சார், இன்றைக்கி வரைக்கும் அட்ரஸே இல்லை. டோட்டலாக அந்த மூணு லட்ச ரூபா பணம் போச்சு. ஸோ வாழ்க்கையே எனக்கு வெறுத்து போகுது சார். எல்லாமே நான் எதிர்பார்க்குறவங்களாம் என்னை ஏமாற்றிட்டாங்க, எங்கள் அக்காவும் என்னை ஏமாற்றிட்டாங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிற ஸ்டாஃபும் என்னை ஏமாற்றிட்டாங்க, சீட்டு போட்டோம் சார் அதுவும் ஏமாற்றிட்டாங்க. ஸோ அதில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா, இது ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா, அது ஒரு மூணு லட்ச ரூபா. ஸோ எனக்கு பணம் வந்து இந்த வாழ்க்கையில் எனக்கு பணம் தான் சார் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்னால் நிம்மதியாகவே வாழ முடியலை சார் அப்படின்னு அவர் சொன்னாருங்க. ஸோ அதற்கு ஒரு தீர்வு அவருக்கு நான் சொன்னேன். சார் நீங்கள் வந்து இது ஒரு கஷ்டமானது தான், பட் இந்த தீர்வை நீங்கள் பயன்படுத்துங்க, பயன்படுத்தி என்ன ரிசல்ட்டுங்கிறத உங்களுக்கு சொல்லணும்னு விருப்பம் இருந்தால் வந்து சொல்லுங்கள். பட் இதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நான் இதில் சக்ஸஸ் ஆகியிருக்கேன், அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் சொல்லுங்கய்யா என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். முதல்ல நான் அவருக்கு சொன்னது, அஞ்சு லட்ச ரூபா பணம் உங்கள் அக்காவுக்காக கொடுத்துருக்கீங்க, ஓகேங்களா, வீடு கட்ட கொடுத்துருக்கீங்க. ஏதோ ஆறு மாதத்தில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார், கொடுக்கல. இந்த இடத்துல ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், சரி பரவாயில்ல, அந்த சூழ்நிலையில் கேட்டாங்க, என்கிட்ட பணம் இருந்தது, நான் கொடுத்தேன், அந்த பணத்தை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி, சரி அவங்களும் ஒரு வீடு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு அவர் கேட்டார். என்ன சார், நான் பணம் வரணும்னு வழி கேட்டால் நீங்கள் இந்த மாதிரி சொல்ல சொல்கிறீங்களே சார் அப்படின்னாரு. சார் இதை ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னேன். சரின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். ரெண்டாவது விஷயம், உங்கள் ஆஃபீஸில் ஸ்டாஃப் ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா வாங்கியிருக்காரு, ஏதோ சூழ்நிலையால் அவரால் கொடுக்க முடியல, பரவாயில்ல, இருந்தாலும் அந்த பணம் எனக்கு கொடுக்குற அளவுக்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்தது, அதற்காக இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அதையும் அவர்கிட்ட சொல்ல சொன்னேன். மூணாவது ஒன்று சொன்னேன், மூணு லட்ச ரூபா சீட்டு போட்டேன், அவர் பணம் தரல, அந்த ஆளே எங்கே இருக்காருன்னு தெரில, பாவம் அவரோட சூழ்நிலை என்னன்னு தெரியல, சரி பரவாயில்ல எங்கே இருந்தாலும் இருக்கட்டும், ஏதோ அந்த பணம் அவருக்கு ஏதாவது ஒன்று உதவியாக இருக்கட்டும், அந்த மூணு லட்சம் கொடுத்த இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னேன். இதை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திட்டே வாங்க சார், ஏதாவது ரிசல்ட் வந்தால் என்கிட்ட வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். கிட்டத்தட்ட அவர் வந்து பார்த்து ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குங்க. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னே வந்து பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், சார் இந்த மாதிரி எங்கள் மாமா வந்து உறவு முறை இல்லை சார், இருந்தாலும் அவங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காரு சார், அதனால் எங்களை வந்து இன்வைட் பண்ண வந்தார் சார். வரும்பொழுது எங்ககிட்ட பேசினார், அந்த மாதிரிங்க மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், கூட இருந்து வந்து நின்று செஞ்சு தரணும்னு சொன்னார் சார். அது என்ன மாப்பிள்ளை சிறப்பாக பண்ணிடலாங்க மாமா, என்ன இருக்குது, நம்ம பொண்ணுக்கு நம்ம பண்ண மாட்டோமோ அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் மாமா போகும் பொழுது அக்கா வீட்டுக்காரர் ஒரே ஒரு வார்த்தை கேட்டார். அக்காவும் கேட்டாங்க, என்னடா நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா தரல, எனக்கே கஷ்டமாக இருக்குது, என்னோடய சூழ்நிலையெல்லாம் இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நீ ஒன்றுமே அதை பற்றி கேட்கவே இல்லை அப்படின்னாங்க. பரவாயில்லக்கா, அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, இருக்கட்டுங்க மாமா, ஏதோ அன்றைக்கி இருந்தது நான் கொடுத்தேன், நீங்கள் வீடு தானே கட்டினீங்க, பார்த்துக்கலாங்க மாமா, பார்த்துக்கலாங்க்கா அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிட்டேன். ஏன்னா நீங்கள் சொல்கிறத நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்ததுனால சார் அவங்க மேலே சுத்தமாக எனக்கு கோவமே இல்லை சார் அப்படின்னு சொன்னார். இப்போ கடைசியாக அவங்க அக்கா சொல்லிட்டு போனாங்களாம், அவங்க மாமாவும் சொல்லிட்டு போனாங்களாம், கட்டாயம் கல்யாணத்துக்கு முன்னால் அந்த பணத்தை நாங்கள் கொடுக்க ஏற்பாடு பண்ணுறோம், இந்தளவுக்கு நீங்கள் தன்மையாக பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போனாங்க சார். சொன்ன மாதிரியே ஒரு ரெண்டு மாதத்தில் கொண்டு வந்து பணம் கொடுத்துட்டாங்க சார். இருந்தாலும் வேண்டாம், நீங்கள் கல்யாண செலவு பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னேன். இல்லை நான் தேவைன்னா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவும் மாமாவும் அஞ்சு லட்ச ரூபா பணத்தை இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. இவர் வேணவே வேணாம், சொந்தத்தில் வட்டி வேணான்னு சொல்லிட்டு அந்த பணத்தை மட்டும் வாங்கி வச்சுருக்காரு. இருந்தாலும் கல்யாணத்துக்கு எதாவது தேவைன்னா சொல்லுங்கள் மாமா, சொல்லுங்கக்கா, நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொன்னார்.
இது முடிஞ்சிருச்சிங்களா? ரெண்டாவது விஷயம், அந்த இருபத்தஞ்சாயிரம் நபர் வந்து இவர் டெய்லி இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கார். பரவாயில்ல, இந்த இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தது இறைவனுக்கு நன்றின்னு அந்த சொல்லிகிட்டே இருக்கிறதுனால ஆஃபீஸில் அவரால் ஃப்ரீயாக வேலை செஞ்ச முடிஞ்சது. அந்த நபரோடவும் இன்ட்ராக்ஷன் பண்ண முடிஞ்சது. அந்த நபருக்கே ஒரே ஆச்சரியம். அவரே ஒரு நாள் கேட்டாராம், அவருக்கு ஒரு ப்ரமோஷன் வந்ததான், வேறு ஆஃபீஸ்க்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும்போது, என்னப்பா நீ என்கிட்ட பணமே கேட்கல, என்னோடய சூழ்நிலை வேறு இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப சாரிப்பா, நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்குள்ளே உனக்கு நான் பணத்தை கொடுத்துறேன்னு சொல்லி அவரும் பணத்தை கொடுத்துட்டாராம். அப்போ தான் அவர் சொன்னாராம், இல்லைப்பா ரொம்ப கஷ்டமாக இருந்தால் ஒன்றும் பரவாயில்ல, நீ வேறு ஆஃபீஸ்க்கு போ, எப்போ இருந்தாலும் என் ஃபோன் நம்பர் இருக்குது, உன்னால் எப்போ முடியுமோ அப்போ கொடு, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு இவர் சொல்லிட்டாராம். அந்த பணமும் அவருக்கு வந்துருச்சு. அதாவது இது எதுக்கு சொல்ல வரேன்னாங்க, அந்த சூழ்நிலையில் இவர் அதை சொல்ல சொல்ல, அந்த கொடுத்த பணத்துக்கு நன்றி சொல்ல சொல்ல அவர்கள் மேலே இருக்கிற கோபம் அந்த நபருக்கு குறைஞ்சிருச்சு. அதனால் அவங்களோட பேசுகிறது, அவங்களோட இன்ட்ராக்ஷன் பண்ணுறது, ஆஃபீஸில் வேலை சரியாக செய்ய முடியுது, மாமா அக்கா கிட்ட சரியாக பேச முடியுது. ஸோ அந்த பணமும் வந்துருச்சு, ஆஃபீஸில் இருக்கிற பணமும் வந்துருச்சு. அப்புறம் அவரே சொன்னார், நான் கேட்டேன், என்னப்பா அந்த மூணு லட்சம் என்னப்பா அவர் எதாவது பார்க்க முடிஞ்சுதா என்னன்னு கேட்டேன். இல்லை சார், அவர் அட்ரஸே இல்லை சார், பாவம் சார், அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் சார். எனக்கு அந்த டைலாக் சொன்னார், ஏதோ நல்லா இருக்கட்டும் சார், ஏதோ நம்மளால் அன்றைக்கி அதை கொடுக்க முடிஞ்சது, சிறப்பாக எங்கே இருந்தாலும் நலமாக இருக்கட்டும் சார் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் அவருக்கு நான் சொன்னேன், எப்பா நீ அவரை வந்து மறுபடியும் தேடாத, என்றைக்கு இருந்தாலும் உனக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் இதையே சொல்லு, ஏதோ அவருக்கு நான் உதவி செய்யணுன்ட்டு இந்த இறைவன் அந்த பணத்தை கொடுத்துருக்கிறாரு, அவர் நல்லா இருக்கட்டும்னு மட்டும் நீ சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு சொன்னார், சார் அவர்கிட்ட இருந்தே பணம் வருமான்னு கேட்டார். அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன்னா, எப்பா இந்த பிறவியில் அந்த நபருக்கு நீங்கள் பணம் கொடுத்து ஏமாறணும்னு உங்கள் கர்ம பலன்களாக கூட இருக்கலாம். ஸோ இதை அவரை வாழ்த்த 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 இதை விட அதிகமான பணம் வேறு நபர்கள் மூலமாக உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த கோவத்தை மட்டும் அந்த நபர் மேலே வச்சிக்காத, நீங்கள் நினச்சதை விட அதிகமான பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு கர்ம பலன்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செய்யுங்க. ஸோ நீங்கள் கட்டாயம் நான் உட்கார வச்சு பணம் வாங்கணும், அவங்க மாமாவை பிடிக்கணும், சித்தப்பாவை பிடிக்கணும், அவங்க பையன் இப்போ படிச்சுட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு எந்த ஸ்டெப்புமே எடுக்காதீங்க. நீங்கள் வாழ்த்த வாழ்த்த என்னைக்காவது ஒரு நாள் அவர் வந்தால் பணம் கொடுத்துருவார், இல்லைன்னா அதை விட அதிகமான பணம் வேறு நபர்கள் மூலமாக உனக்கு வரும். அது கர்ம பலன்கள்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு இனிமேல் நீ சீட்டு போடாமல் இரு, இவ்வளோ தான் உங்களுக்கு சொல்யூஷன் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், இல்லைங்கய்யா இப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, எனக்கு யார் மேலேயுமே கோபம் இல்லை, நான் ஃபஸ்ட்டு இருந்த பொருளாதாரத்தை விட இப்போ நல்லாவே இருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ஸோ அதை தான் நான் உங்களோட வீடியோவில் பகிர்ந்திருக்கேன். இதுலேருந்து ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க. நம்மளாம் என்ன பண்ணுறோன்னாங்க, நமக்கு பணம் வரும்பொழுது ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதே பணம் செலவாகும் பொழுது ரொம்ப வருத்தப்படுறோம். ஐயோ இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சேன்ட்டு. இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து அந்த செலவான தொகை எந்த பயன்பாடுக்கு போச்சோ பரவாயில்ல, அந்த பயன்பாடுக்கு போனதற்காக இந்த இறைவன் பணத்தை கொடுத்துருக்கிறாரு, இந்த பிரபஞ்சம் பணம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நன்றி சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவைகளோ அந்த பணம் பணம் மற்ற நபர்களின் மூலமாகவோ பிரபஞ்சத்தின் மூலமாகவோ கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க. இதுதாங்க ப்ராக்டிக்கல், இதுதான் இயற்கையின் சட்டம். முயற்சி செஞ்சு பாருங்கள், கட்டாயம் இந்த பணம் கிடைக்கும். ஸோ வந்த பணத்திற்கு நன்றி சொல்லுங்கள். வாழ்க்கையில் ரொம்ப பணக்காரனாக இருந்து என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க்கை நலமாக வாழ்வதற்கே நன்றிங்க.